குலதெய்வமே முதன்மை தெய்வம். ஓம் ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரரே போற்றி. ஜோதிடம் எனும் மகா அற்புதக்கலை கற்றுத்தந்த அனைத்து மானசீக குருமார்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது அப்படின்னா, ஜோதிடர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு கிரகமான குரு பகவானை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அது ஏன் எல்லாருக்குமே ஜோதிடர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த கிரகம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரியான தோஷங்களோ இல்லை சுபக பாவகங்களுக்கு அசுப கிரகங்களோட தொடர்போ இருக்கும் பட்சத்துல அந்த ஜாதகருக்கு அது பாதிப்பை தராம இருக்கிறதுக்கு ஒரு குரு பகவானோட தொடர்போ இணைவோ மறைமுக இணைவோ தொடர்போ இருக்கிற பட்சத்துல அது வந்து ரொம்பவே சிறப்பா
அந்த
பாவகத்தாலையும்
கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான கெடுபலன்களையும் மட்டுப்படுத்தி
சுகமாகவும் சு நல்ல விஷயங்களையும் நற்பலன்களையும் ஜாதகருக்கு கொடுத்துரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே லகு
இரண்டாம் இடம், நாலாம் இடம்,
இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த பாவகங்கள்ல செவ்வாய் இருக்காரு அப்படின்ற பட்சத்துல கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு அந்த குறிப்பிட்ட காலங்கள்ல கல்யாணமாகி சில காலங்கள்லயே அந்த செவ்வாய் தசையும் நடக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கணவன் மனைவியோட உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செவ்வாயோட கெடுபலன்களால குடும்ப வாழ்க்கையிலேயோ இல்லை தனிப்பட்ட கணவன் மனைவியாலேயுமே பெரிய இன்னல்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றது செவ்வாய் தோஷத்தோட ஒரு ஒரு விஷயம், ஒரு பொதுவான ஒரு விஷயம். இப்போ இந்த செவ்வாய்க்கு குருவோட தொடர்பு வருது அப்படின்றப்ப அது எல்லாத்தையுமே அவர் ரொம்ப சிறப்பாகவே சாதாரணமா மட்டுப்படுத்தி அதன் மூலமா கிடைக்கக்கூடிய கெடுபலங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி நற்பலங்கள் மட்டுமே ஜாதகருக்கு கிடைக்கும்ன்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ இது ஏன் வந்து குருவும் செவ்வாயும் வந்து இந்த மாதிரியான நற்பலன்னா, குருவும் செவ்வாயுமே நட்பு கிரகங்கள். அதே மாதிரி செவ்வாயோட குரு பகவான் சேர்றப்ப குரு மங்கள யோகமா மாறி அது ஜாதகருக்கு நிறைய விஷயங்கள்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையுமே நல்ல பூஸ்ட் அப்ப கொடுத்துரும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப இதுதான் ஒரு காரணமா ஜோதிடர்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு கிரகத்தோட பார்வையால ஸ்தானபலம் குறைஞ்சிருக்கிற ஒரு கிரகத்து கிரகத்தை வந்து சரியான ஒரு ஸ்தானபலத்துக்கு கொண்டு வரக்கூடிய தன்மையும் வந்து குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. குரு அவரோட பார்வைக்கு மட்டும்தான் இருக்கு. என்னன்னா, ஒரு கிரகம் மறைஞ்சிருச்சு, ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கிரகம் மறைஞ்சிருச்சு, லக்ன லக்னாதிபதியா மறைஞ்சிட்டாரு அப்படின்னு வச்சாலுமே குருவோட பார்வை மூலமா அந்த மறைவு வந்து மட்டுப்படுத்தப்பட்டு நிவர்த்தி ஆயிரும். அதே அதை எல்லாத்தையும் விட ஒரு கிரகம் நீசமாயிருச்சு அப்படின்றப்ப அந்த கிரகத்தோட எல்லா முழு தன்மையுமே போய் ஜாதகருக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரப்பயுமே குருவோட ஒரு சாதாரணமான நிலையில இருக்க குருவோட உச்சம் பெற்ற குருவா இருக்கணும் தேவையில்லை, ஆட்சி பெற்ற குருவா இருக்கணும் தேவையில்லை, மூலத்திரிகோண வீட்டுல இருக்க குருவா இருக்கணும் தேவையில்லை. அவர் சாதாரணமான ஒரு நிலையில இருக்கப்பயுமே அவரோட பார்வையால அந்த நீசம் அப்படின்ற நிலை மாறிடும் அப்படின்றதுல அது நீசபங்க ராஜயோகத்துக்கு போகுன்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே குரு பகவானே நீசமா இருக்காரு, அப்பயே வந்து அவரோட பார்வை எப்படி இருக்கும், ஆனா அப்பயுமே அந்த பார்வைக்கான பலன் பலன்ல எந்த விதத்திலையும் மாற்றம் இருக்காது. குருவோட பார்வை எந்த விதத்துல இருந்தாலுமே குருவோட பார்வை குருவோட பார்வை தான். அந்த குரு பகவானே எட்டாம் இடத்துல இருக்காரு, ஆறாம் மறைவு ஸ்தானத்துல இருக்காரு, அவரு பாக்குறாருனாலுமே அந்த குரு பகவானுக்குமே பார்வையோட பலம் இருக்கும். அந்த குரு பகவான் வக்ரமா இருந்தாலுமே அவரோட பார்வைக்கான பலத்துல எந்த விதத்திலையும் மாற்று கருத்து இருக்காது. அப்படி இருக்கப்ப சமீபமா வந்த ஒரு அப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னா, அந்த லக்னதாரரை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் எட்டுல தனித்து இருக்காரு. அதனால வந்து அவருக்கு நிறையவே மனக்குழப்பங்கள்லாம் இருந்தது. அதே நேரத்துல அந்த ஜ சமீப சோசியல் மீடியாவோட வளர்ச்சினால யூடியூப் மூலமாவே வந்து அவங்களோட சுயஜாதகத்தையுமே பாத்துக்கிறாங்க. இந்தந்த பாவங்கள்ல இந்தந்த கிரகங்கள் இருக்குது, அதனால வந்து கோச்சார கிரகத்தோட பயிற்சிலாம் எப்படி அப்படின்றதுமே யூடியூப் மூலமாவே பாத்துக்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. அந்த அப்பாயின்மெண்ட்ல வந்து வந்த நபர் வந்து அவங்களோட சுயஜாதகத்தை யூடியூப்ல வந்த பொது கோச்சார பயிற்சிகள் சம மூலமா ஒப்பிட்டு பார்த்து ஒரு பயத்துல வந்தாங்க. நம்மளோட கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க அனுகிரகம், நம்மளோட குருமார்கள் சொல்லி கொடுத்த வழியில நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்கிறப்ப நமக்கு அந்த ஜாதகரோட பிறந்த விவரங்கள் மட்டுமே வாங்கிட்டு அவங்களோட கடந்த காலத்துல நடந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் அவங்க என்ன விஷயத்துல தெளிவு பெறதுக்காக அவங்க வந்திருக்காங்க, அந்த விஷயங்களோட நிவர்த்தி காலங்கள் எப்போ அப்படின்றதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட எந்த விவரங்களும் கேட்காமலே ஆஹ் நம்ம பலன் சொல்ற மாதிரி தான் நம்மளோட குருமார்களும் நம்மளோட பிரபஞ்சமே நம்மளுக்கு அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்கு. இப்போ இதன் அடிப்படையில நம்ம பலன்லாம் சொல்லி முடிச்சோன்னே அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இது மாதிரி கோச்சார பயிற்சி வந்து ராகு கேது பயிற்சி இது மாதிரி நெகட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, கொஞ்சம் ஏற்கனவே வந்து பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையவே பட்டுட்டோம், அது மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளா சொன்னது, உங்களுக்கு சமீபமா ஒரு ரெண்டரை வருஷமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆஹ் குழப்பங்கள்லாம் அதிகமாகவே இருந்திருக்கும். கணவன் மனைவியோட உறவு நிலையிலுமே சுமூகமாகவோ சந்தோஷமாகவோ இருந்திருக்க மாட்டீங்க. அதாவது எல்லாமே நம்ம சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் வந்து அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே லக்னத்துக்கு ஆறாம் இடத்ததிபதி எட்டுல இருக்காரு. அந்த லக்னம் அவர் வந்து கடக இங்கே ஜாதகம் வரும். அவர் வந்து கடக லக்னம், கடக ராசி, கடக ராசி பூசம் நாலாம் பாதம். அப்போ சனி பகவான் வந்து கோச்சார சனி பகவான் அஷ்டம அஷ்டமத்துல வராரு இந்த ஜாதகருக்கு. அப்போ அந்த அஷ்டம சனி காலங்கள் எல்லாமே ஜாதகரை வந்து கொஞ்சம் ரொம்பவே அவருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தெளிவான விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுல சனி பகவான் செஞ்சுட்டாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட வராங்களே, கோச்சார சனி பகவானோட பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட வராங்க.
அவங்க நம்மகிட்ட வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த சனி பகவானோட பெயர்ச்சி சம்பந்தமா இருந்த பாதிப்புகளால அவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சிகள் குழப்பத்தை கொடுத்துருச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து கேட்குறப்ப வந்து இந்த மாதிரியான குரு பெயர்ச்சினால ஏதாவது இன்னல்கள் ஏதாவது இருக்குமா, வாழ்க்கையில வந்து ஏற்கனவே இது மாதிரியான பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையவே நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அப்புறம் குழந்தையோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே அவங்களுக்கு ஒரு தெளிவு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களோட குழந்தைக்கும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே அப்பப்போ மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பார்க்க வேண்டியதாக இருந்தது. இப்போ இந்த வீடியோல நம்ம குறிப்பிட்ட குருவையும் எட்டாம் பாவத்தையும் ராகு கேதுக்கள் பயிற்சியை நம்ம எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளோட ஜனனகால ஜாதகத்துக்கு பொதுவான கோச்சார கிரகத்தோட பெயர்ச்சி முழுமையா வேலை செய்யுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அது ஏன் கேள்விக்குறி அப்படின்னா, ஒரு கிரகம் கோச்சாரத்துல ஒரு பாவகத்துல இருந்து இன்னொரு பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னா, உதாரணத்துக்கு கும்பத்துல இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்ற பட்சத்துல அந்த குறிப்பிட்ட ஜாதகத்துல, உங்களோட குறிப்பிட்ட ஜாதகத்துல மீன ராசியில கிரகங்கள் இருந்தா சனி பகவானோட பெயர்ச்சியால ஒரு விதமான பலன்கள் கிடைக்கும். இது மா இது சம்பந்தப்பட்ட ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே நம்ம அந்த ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயுமே ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்லியிருந்தோம். பொதுவான sanipeyarchi சரியா தவறா அப்படின்றதுமே நம்ம போட்டிருக்கோம், வீடியோவாகவே போட்டிருக்கோம், முழு வீடியோவாகவே போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரியான அமைப்புல இது எல்லா விதமான கோச்சார கிரக பயிற்சிக்குமே இதை நம்ம தாராளமா ஏ எடுத்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கிரகம் ஆஹ் கோச்சாரத்துல வந்து பயிற்சி ஆகி வரப்ப அந்த பாவகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய கிரகம் அந்த பயிற்சியான கிரகத்துக்கு நட்பு கிரகமா பகை கிரகமா, அந்த கிரகம் வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்துல என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்று இருக்காரு, அவரோட ஸ்தான பலம் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதனாலதான் பொதுவான கோச்சார பயிற்சி பலன்கள் வந்து உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல அவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வுகளையும் நற்பலன்களையும் தரதுக்கு ஆஹ் கொஞ்சம் மாறுபாடுகள்லாம் இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே என்ன மாதிரியான குழப்ப நிலையில அவங்க வந்திருந்தாங்கன்னா, லக்னத்துக்கு ஆறாம் இடத்ததிபதி எட்டுல இருக்காரு, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து கடந்த காலங்கள்ல ரொம்பவே பட்டாச்சு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஏதாவது தொ- தொந்தரவா இருக்குமா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு சொன்ன பலன் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளா சொன்ன பலன் என்ன அப்படின்னா, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் கண்டிப்பா குறையும் அப்படின்னு நம்ம சொன்னோம். என்ன காரணம்னா, இந்த ஜாதகரோட ஆஹ் ஜனனகால ஜாதகத்துல இருக்க குருவை வரப்போற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கோச்சார குருவால பார்க்கப்படுவார். அது நான் அதே நேரத்துல அந்த கோச்சார குரு லக்னத்துக்கு ஆறாம் இடத்தையும் பார்ப்பாரு. அப்போ கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாதகருக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வா காலங்களா இது இருக்கும் அப்படின்றலாம் மாற்றுக்கிறது கிடையாது. இதே நேரத்துல இந்த ஜாதகருக்கு இருந்த பெரிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, குழந்தையோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ஜாதகருக்கு ஒரு குழப்பம் இருந்தது. ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வருமா அப்படின்ற.
ஆஹ் நம்ம சொல்லியிருந்த பலன் என்ன அப்படின்னா, ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ்லாம் வந்து ஒரு குழந்தைக்கு, ஒரு சாதாரணமான ஒரு குழந்தைக்கு உங்க குழந்தைக்குமே மாறுபாடு இருக்கும். உங்க குழந்தைக்கு அடிக்கடி நீங்க மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள் செய்யற மாதிரி தான் வரும். இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல கவலையப்படாதீங்க. அந்த அளவுக்கு நீங்க பயப்படுற அளவுக்கோ மனக்குழப்பம் அடைகிற அளவுக்கோ இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சியும் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு கெடுபலன் தராது. அதனால நீங்க எந்த விதத்திலும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு ஆகக்கூடிய கடனை சுப கடனா மாத்துறதுக்கான ஒரு சாதாரண வழி என்ன அப்படின்னா, இந்த ஜாதகரோட குழந்தை படிக்கிறதுனால படிப்பு சம்பந்தமா சின்னதா ஒரு கடனை வாங்கிக்கோங்க போதும். நீங்க மேற்கொண்டு எந்த விதத்துலையும் பரிகாரம் அதுன்றது நம்ம பண்ண தேவையில்ல. பரிகாரன்றதே நம்மளை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்றது ஆலய வழிபாடு, தீப வழிபாடு மட்டும்தான். ஒரு ஒரு கிரகத்தோட எந்த விதமான ஒரு அசுப நிலையோ இல்லை சுப நிலையோ ஒரு பரிகாரத்து மூலமா யாராலையுமே எந்த ஜோதிடராலையுமே மாற்றிட முடியாதுன்றது ஒரு ஆணித்தரமான உண்மை. ஆலய வழிபாடு, தீப வழிபாடு, வஸ்திர தானம், அன்னதானம் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா தான் உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட நெகட்டிவான விஷயங்களை நீங்க மாத்திக்க முடியுன்றதான் பொதுவான ஒரு விஷயம். சரியா? இப்போ இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்குமே நம்ம ஆலய வழிபாடா சொன்னது என்ன அப்படின்னா, இந்த ஜாதகர் சென்னையில இருக்காரு. அதனால நம்ம சொல்லியிருந்தது என்னன்னா, திருவலிதாயத்துல குரு பகவானோட ச தனி சன்னிதானம் அவருக்குன்னு இருக்குது. அந்த சன்னிதானத்துல போயிட்டு பதினாறு தீபம் உங்க வீட்டுல இருந்தே நீங்க கொண்டு போங்க. நீங்களே நல்லெண்ணெய் வாங்குங்க, நீங்களே அகல் விளக்கு வாங்குங்க, நீங்களே தீப்பெட்டி முதல் கொண்டு நாங்க உங்க வீட்டுல இருந்தே நீங்க கொண்டு போய் அங்க பதினாறு தீபம் ஏத்திட்டு பதினாறு முறை வலம் வந்துட்டு வாங்க. முடிஞ்சா வஸ்திரம் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம பலனுமே சொல்லியிருக்கோம். எதுக்காகனா ஜாதகருக்கு இருக்கிற அந்த சின்ன மனக்குழப்பத்துக்கு. ஏன்னா நம்ம பலன் சொல்லி அவங்களுக்கு அதுல ஒரு தெளிவு வந்ததுக்காகவே அவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு என்ன அப்படின்னா, பொதுவான கோச்சார கிரகத்தோட பயிற்சி ஜனன காலத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துக்கு பாதிப்பை நிறை ஒரு பொதுவான வீடியோக்கள்ல சொல்ற மாதிரியான அந்த அளவுக்கு ஒரு பயப்பட வேண்டிய தேவை கிடையாதுன்றதுல ஒரு தெளிவு வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ இந்த குறிப்பிட்ட ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு நம்ம சொன்ன பலன்லையுமே அவங்களுக்கு திருப்தியா இருந்தது. அதனால குரு பகவானப்பட்டவர் எந்த பாவகத்துல இருந்தாலுமே, எதுக்காக அதை குறிப்பிட்டு இந்த முழு வீடியோலையுமே நான் சொல்லியிருக்க விஷயங்களை கவனிச்சிங்கன்னா தெரியும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் கடன் வாங்கியிருப்பாருன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடத்ததிபதி ஒரு பா மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலுமே அவர் வந்து அந்த பாவகத்தை அந்த பலனை செய்யாம இருக்க மாட்டாரு. அதுக்கு உதாரணம் தான் ஆறாம் இடம்ன்றது கடன் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த பாவகாதிபதி எட்டுல இருக்காருன்றப்ப ஜாதகருக்கு கடனையும் கொடுத்தாரு, அது மூலமா அசிங்கம் அவமானங்களையும் ஜாதகருக்கு கொடுத்தாரு. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், குருன்றவர் குழந்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த குழந்தை குறிக்கக்கூடிய கிரகம் எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு. இது குறிப்பிட்டு சொல்லணும்னா குரு பகவான் தனிச்சிருக்காரு. அப்படி இருந்தாலுமே அவர் கண்டிப்பா குழந்தைய குறிப்பு கொடுத்திருக்காருன்றதையும் அதுக்காக தான் அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சொன்னேன். இப்போ இந்த ஜாதகரோட இன்னொரு விஷயம் என்னன்னா, எட்டாம் இடம் அப்படின்றது ஒரு இடத்தை வந்து இடமாற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் தான். ஸோ அந்த ஒரு பாவகத்துல குரு இருக்காரு அப்படின்றப்ப ஜாதகருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா ஆமா, இந்த ஜாதகர் பிறந்த உடனே அவங்க நேட்டிவ்ல இருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. என்ன காரணம்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிவு, ஒன்பதாம் இடம் தான் தூர தேசத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த ஒன்பதாம் இடத்ததிவு வந்து எட்டுல இருக்காரு, ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டுல இருக்காருன்றப்ப பிறந்த உடனே இந்த ஜாதகரோட வாழ்க்கையில ஒரு இடமாற்றம் ஆகி அவங்க வேற ஒரு ஊர்ல இருந்து இங்க சென்னைக்கு வந்து இங்க இருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரியுதுன்னா குரு பகவான் அப்படின்றவர் ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையில இருந்தாலுமே அவரோட பலன்கள்லையும் அவரோட ஆதிபத்திய காரகத்துவ விஷயங்களையும் எந்த விதத்திலையும் மா ஒரு குறைவு குறைவுகள் இருக்குமே தவிர அதை அவர் தவிர்க்கவோ தடுக்கவோ மாட்டாரு அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம சொல்ல வர்றது. இது வந்து அவரோட ஸ்தான பலத்தை பொறுத்து எந்த நிலையில இருந்தாலுமே அவரோட பார்வைக்கும் அவரோட இருக்கிற இடத்துக்குமே அவர் பலனை செய்வார்ன்றதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.